Welcome to our channel. So நம்ம லாஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியுடைய group four and group two group two A வந்து தமிழ் வந்து டிஃபிகல்ட்டிஸை வந்து நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ அதுவும் குரூப் ஃபோர் தான் வந்து கொஞ்சம் நம்ம நிறைய டிஃபிகல்ட்டிஸை ஃபீல் பண்ணியிருப்போம். ஏன்னா வந்து தமிழ் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் நிறைய வந்திருந்தது, சரிங்களா? ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்றதுலேயே வந்து ஸோ குரூப் டூ வந்து படிக்கலாமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். So group two group two A வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. ஸோ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து தமிழ் புக்கில் இருந்தே சிக்ஸ் டு டுவெல் புக்கில் இருந்தே நியூ அண்ட் ஓல்ட் புக் ரெண்டுத்துலேருந்துமே வந்திருந்தது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய குரூப் ஃபோரில் வந்து நம்ம நைன்ட்டி ப்ளஸ் வாங்கணும் அப்படின்னா, ஸோ நாம் என் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ எந்த புக்கெல்லாம் வந்து படித்தா நம்ம வந்து மார்க்ஸை வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ தமிழுடைய out of source book list தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் என்னலாம்னா, ஸோ இனி நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ ஏல வந்து நைன்ட்டி ப்ளஸ் வாங்க முடியுமா, சரிங்களா? ஸோ அப்படி எப்படி வாங்கணும், ஸோ எந்த புக்கை வந்து படிக்கணும், சரிங்களா? ஸ்கூல் புக் மட்டும் போதுமா, ஸோ அப்படி இல்லைன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்ஸ்லாம் என்ன, சரிங்களா? ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நாலு கொஷின் கூடிய ஆன்சரை தான் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ தமிழுடைய out of source book list தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளவுதாங்க. இந்த புக்ஸ் எல்லாம் நம்ம படிச்சிட்டோம்னாலே நம்ம தமிழில் ஈஸியாக நைன்ட்டி ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸை வந்து நம்ம படிச்சுட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அகைன் வந்து சிக்ஸ் டு டுவெல் வந்து தெளிவாக லைன் பை லைன், சரிங்களா? ஸோ லைன் பை லைனும் ஒரு பாட்டு இருந்தாலும் அந்த பாட்டுடைய வரிகளும், ஸோ திருக்குறள்னு எடுத்துட்டிங்கன்னா திருக்குறள் படிக்கணும், ப்ளஸ் அந்த குறளுடைய பொருள் படிக்கணும், சரிங்களா? ஸோ நமக்கு இருக்கக்கூடிய டைம்ஸை வந்து நம்ம எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ திருக்குறளில் திருக்குறளும் படிக்கணும், அந்த திருக்குறள் என்ன மீனிங் பண்ணுது, சரிங்களா? அது என்ன பொருள் கூறுதுன்றதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ ஏன்னா குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்திருந்தது திருக்குறள் பேஸில், சரிங்களா? ஸோ நம்ம சிக்ஸ் டு டுவெல் புக்ஸை வந்து படிக்க போகிறோம். New book and old book ரெண்டுமே படிக்கணும், சரிங்களா? சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய new book and old book எல்லாமே படிக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து எல்லாமேனா எல்லா லெசனும் படிக்க போகிறது இல்லை, சிலபஸில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸை மட்டும்தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? சிக்ஸ் டு டுவெல்ல வந்து தமிழ் புக்கில் ஓல்ட் புக்லேயும் நியூ புக்லேயும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ், சரிங்களா? ஸோ இந்த சிறப்பு தமிழ்லையும் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய லெசன்ஸ்லாம் மட்டும் நம்ம தெளிவாக லைன் பை லைன் வந்து இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை வந்து நோட்ஸ் எடுத்து படித்தாலும், இல்லை புக்ஸ் இல்லாதவங்க புக்ஸ் இல்லாதவங்க நோட்ஸ் எடுத்து படித்தாலும் சரி, இல்லை புக்ஸ் இருக்கிறவங்க அதை அண்டர்லைன் பண்ணி ஸோ அகைன் அகைன் வந்து படிச்சுட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணாலே வந்து நமக்கு மெமரி ஆகிடும், சரிங்களா? ஸோ புரிஞ்சு படிச்சிட்டாலே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு படிக்க போகிறது வந்து six to twelve books new and old book வந்து படிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ், சரிங்களா? லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் புக்கில் வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் லெசன் என்னென்னா tenth two thousand nineteen first edition, சரிங்களா? அதில் நிகழ்கலைன்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ இப்போ வந்து அதை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த நிகழ்கலை லெசன்லேருந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வருது, சரிங்களா? ஸோ இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா புலியாட்டம், அந்த தப்பாட்டம் அந்த மாதிரி வந்து ஒரு கொஷின் குரூப் டூவில் வந்து இருந்தது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நிகழ்கலைகள்னு ஒரு லெசன்ஸ் இருக்கும், சரிங்களா? டென்த்து டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷனில் ஃபஸ்ட் எடிஷனில் வந்து நிகழ்கலைன்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் வந்து கன்ஃபார்ம் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அது இப்போ இப்போ வந்து லெசன் எடுத்துட்டாங்க அது. ஸோ இந்த சிலபஸில் வந்து டென்த்தில் வந்து இல்லை அந்த கொஷின். ஸோ ஓல்ட் புக்கில் தான் இருக்குது, சரிங்களா? டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷனில் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சது நமக்கு இருக்கக்கூடிய புக் சோர்ஸ் இது. ஸோ இதுக்கப்புறம் வரதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் புக் லிஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ் இது எல்லாமே அவுட் ஆஃப் சோர்ஸ் லிஸ்ட் பார்த்திங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா virtual academy, Tamil virtual academy அப்படின்னு வந்து ஒரு சைட் இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய தமிழும், ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொழிக்கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நான் சைட் காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி. ஸோ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அதில் இருந்தும் கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகுது, சரிங்களா? ஸோ இப்போ குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலைச்சொற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, ஸோ அவங்க வெளியிட்ட, சரிங்களா, இந்த சைட்டில் இருக்கக்கூடிய வெளியிட்ட அந்த தமிழ் புக்கில் தான் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொழிக்கலப்பு, மொழிக்கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த வேர்க்குரு அப்படின்லாம் வந்தது இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொழிக்கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அந்த சைட்டில் தான் வந்தது. ஸோ இந்த சைட்டில் நம்ம போய் தம் இது எல்லாமே கவர்மெண்ட்டு தான், சரிங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டது தான் எல்லாமே. ஸோ இல்லைன்னா நம்ம ரெஃபர் பண்ணிவிட்டு அதை படிச்சோம்னா இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்கும். ஸோ நம்ம வந்து இருக்கக்கூடிய டைமில் வந்து பர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பேஜஸ் ஆகுது. ஸோ நம்ம படித்து அதை வந்து இப்போ கொஷின்ஸ் பார்த்தாலே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரைன் பண்ணிக்கணும் நம்மள நாமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி சொல்லகராதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆட்சி சொல்லகராதி புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து இது எல்லா பிடிஎஃப்மே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டெலகிராம் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன், சரிங்களா? பிடிஎஃப் எல்லாமே வந்து டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ஆட்சி சொல்லகராதி. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் அகர முதலி, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவிரா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். ஸோ இந்த புக்கு தேவிரா புக்குன்ட்டு ஸோ ப நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து நியூவாக இருந்தாலும் ஸோ இதுலேருந்தும் கொஷின்ஸ் வந்து வருது நமக்கு, சரிங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் பேஸ்டு தான் நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து இன்னும் ஆனுவல் பிளானர் வரல. ஸோ அது பிஃபோராகவே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஸோ எப்படியும் ஒரு சிக்ஸ் மந்த் டியூரேஷன் வச்சுக்கலாம் நம்ம, சரிங்களா? ஸோ சிக்ஸ் மந்த் டியூரேஷனில் எக்ஸாம் வருது. ஸோ அப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், சரிங்களா? ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் இப்போ ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டாலும் ஸோ அப்போ நம்ம வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா இது எல்லாமே நமக்கு நியூவாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் படிச்சதே இல்லை, எல்லா கண்டென்ட்டும் நிறைய இருக்குது இங்கே எல்லாமே, சரிங்களா? ஆட்சி சொல்லாகிறது புக்கெலாம் வந்து தௌசண்ட் பேஜ் கிட்டே இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி நம்ம சிலபஸில் கவர் ஆகிறது அப்படி பார்த்தாலும் ஸோ நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு படித்து தான் ஆகணும், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ அதனால் நைன்ட்டி ப்ளஸ் வாங்கணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ என்ன படிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னெல்லாம் படிக்கணும், எந்த புக்கெலாம் படிக்கணும், ஸோ இந்த புக்கெலாம் தாங்க படிக்கணும்.
ஸோ இந்த புக்கெலாம் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த புக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆட்சி சொல்லகராதி, தேவிரா தமிழ் இலக்கிய களஞ்சியம், தமிழ் அகரமுதலி. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக் பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இனி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா?
புக் லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியும் மொழி கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி எப்படி பா போகிறதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து க்ரோமில் ஸோ நல்ல தமிழில் எழுத வேண்டுமா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி ஸோ அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்படி டைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது பாருங்க. ஸோ தொகைகள் தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்ட்டு வந்து ஒரு சைட் வந்து நமக்கு வந்து உள்ளே போகும். சரிங்களா? ஸோ இப்போ நமக்குள்ளே போகும்போது ஸோ இந்த பேஜ் தான் வரும். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கனாலே அந்த புக் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த புக்கு தாங்க. ஸோ இந்த புக்லேருந்து தான் நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ் தான் இருக்கும் இது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸில் இருக்கிறது தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நம்ம படிச்சுட்டோம்னா ஈஸியாகவே நம்ம பாஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ வடச்சொல் வடச்சொல் தமிழ் புகுந்த வரலாற்று சொற்கள். ஸோ இது எல்லாமே வந்து இந்த டைம் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நல்லோடு கற்கள். ஸோ இதெல்லாமே வந்து சொல் கொடுத்துட்டு சொல்லியிருந்தாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க பாருங்க. சரிங்களா? ஸோ நேரான தமிழ் சொற்கள், கலை சொற்கள், ஆட்சி சொற்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலை சொற்கள்லாம் வந்து நமக்கு வந்து புக்கில் இருக்கிறது தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் புக் இது வந்து இண்டெக்ஸ் பேஜ். ஸோ நிறுத்தற்குள் புள்ளி இதுலேயும் வந்து கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது இந்த பிறை வைப்பு, இந்த அடைப்புக்குறி, பகர அடைப்புக்குறி, இந்த கொஷின் வந்து வந்திருந்தது. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இந்த புக்கு தான். ஸோ நமக்கு வந்து அடுத்த பக்கம் அப்படி நீங்கள் கொடுக்கும்போது புக் வந்து உள்ளே போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த புக்கு வந்து நம்ம படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ தமிழ் விர்ச்சுவல் அகாடமியுடைய புக் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மொழி கலப்பு விர்ச்சுவல் அகாடமி சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அது பார்த்தலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் மொழி கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு டைப் பண்ணாலே வந்துடும். பாருங்க, மொழி கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி. சரிங்களா? அதுவும் மொழி கலப்பு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி நீங்கள் டைப் பண்ணாலே வந்து வந்துடும். இந்த கீழே வந்து பாருங்க. ஸோ இங்கே போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ உள்ள போயிடும். சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் அந்த சிக்ஸ் சாப்டர்ஸ் மட்டும்தான். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பாடம் வந்து five point zero, five point one, five point two இப்படி கொடுத்துட்டே போனீங்கனாலே ஸோ வந்துடும். சரிங்களா? ஸோ பாடம் முன்னுரை. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன். ஸோ நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு கொஷின் வந்து குரூப் டூவில். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம எதையும் விடாமல் இந்த வாட்டி எல்லாமே படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு சைட்டு தான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய ஸோ வட சொல்மொழி. சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் டைம் எங்கேருந்து எப்படி கொஷின் வந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி அதுக்கு படிச்சுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம எல்லா சைட்டும் வந்து விடாமல் படிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து டேரெக்டாக போகிறேன் நான். ஸோ பிறமொழி கலப்பு சொற்கள் இது வந்து பாருங்கள், இது வந்துருக்கு இல்லைங்களா? ஸோ குடம்னா சமஸ்கிருதம்ல குடா. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சைட்டும் வந்து நம்ம எப்படி போகணும்னு பார்த்துட்டோம். சரிங்களா? கூடிய இந்த ஆட்சி சொல்லகராதி, தேவிர புக்கும், தமிழ் அகரமுதலி இதெல்லாம் வந்து பிடிஎஃப் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து இருக்கும். சரிங்களா?
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக ஆகும். Thank you friends.